சிவபெருமானை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பத்மாசுரனை மயக்குவதற்காக மோகினியாக அவதாரம் எடுத்து பெண் வடிவம் கொண்டு பத்மாசுரனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். பத்மாசுரன் அந்த அழகான பெண்ணை கண்ட உடனே சிவபெருமான மறந்துட்டான்.
என்னடா அங்க என்ன அங்கேயும் அப்படிதானா?
அழகான பொம்பளை பிள்ளை கண்டா 50 பேர் மதி மயங்கிறான். ஆமா,
தமிழகத்தில் உலகத்தில் இங்கேயும் அப்படிதான்.
உலகத்திலே அங்க நடக்கிற விஷயம் தானே. அசுரன் அரைக்கம் பூரா அப்படிதான் தெரியுமா. அப்ப என்ன பண்றான் பார்த்தியா, கதையில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, கதை அப்படியே போட்டோம்.
பார்த்த உடனே இப்படி ஒரு அழகா இவர் அடைஞ்சா என்ன அப்படின்னு கிட்டத்துல நெருங்கின்ற பொழுது அப்பதான் பத்மாசுரன் மயக்கும் தருணத்தில் கூடிய பெருமாள் சொல்றார், மோகினி அவதாரத்துல இருக்கிறபடி தெரியுது, நீ எதுக்கு என் கிட்டத்துல வர்றங்க தெரியுது, என் கூட கூடணும், என்ன அடையணும், என்ன அனுபவிக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதானே.
ஓ
என்கிட்ட நீ வரணும், என் கூட கூடணும்னா முத நீ குளிக்கணும். கிட்டத்துல வர முடியல, அந்த நாத்தனாருது என்ன கிரகத்தை வச்சு குடிச்சாரு தெரியல.
ஏங்க இப்ப யார் சொல்றீங்க?
என்ன கதையில பத்மாசுரன் பார்த்து மோகினி அவதாரத்துல இருந்த பெருமாள் சொல்றாருங்க, நாரி துளை இது பக்கத்துல நிக்க முடியல, போய் குளிச்சுட்டு வாடான்னு சொல்றாரு.
அட பாவைகளா,
அப்பதான் இந்த பொம்பளை அடையறக்கு குளிச்சி ஆகணும்ட்டு போய் குளம் கொட்டை ஏரியெல்லாம் தேடுறான், தண்ணி கிடக்கான்னு.
அந்த பொம்பளை அடையணும்னு எந்த குலகட்டல குளிச்சிருவாள்ல.
ஆமா, அப்ப என்ன பண்றாரு பெருமாள், ஏற்கனவே தண்ணி இல்லாம தான் ஆக்கிறாரு. தண்ணி இல்லாம தெரிஞ்சு அலையிறான் பல பேரு. ஏன் கடையடப்பா, நான் அந்த தண்ணியை சொல்லலடா, பச்சை தண்ணியை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க.